வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிகமெண்ட் டியர்னா என்ன, அது எதனாலலாம் வருது, அதுக்கான ஹோமியோபதி மெடிசின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி போன வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஸோ அந்த லிகமெண்ட் டியர், அந்த டியரான இடத்துல வந்து எப்படி சீக்கிரம் புண்ணாகிறதுக்கான உணவுகள் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து protein, calcium, magnesium, zinc, copper இந்த மாதிரி சத்துக்கள்லாம் தேவைப்படுது. ஸோ இந்த சத்துக்கள்லாம் நிறைந்த முட்டை, மீட்டு, மீன் வகை உணவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்ஸில் எல்லா வகையான பாதாம், முந்திரி, வால்நட்டு எல்லா நட்ஸுகளும் சாப்பிடுங்க. அதோட பூசணி விதைகள் ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேரி ப்ராடக்ட்ஸ், அது மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, சீஸு, இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ஆல் க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து, ஸோ இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து அந்த டேரான இடம் வந்து உள்ளே இருக்கிற டிஷ்யூஸ் புதுசாக ஃபார்ம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் அந்த புண்ணு ஆறி, ஏன்னா அது புண்ணு ஆறதுக்கு தேவையான கொலாஜன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன உணவுகளில் கிடைக்கும். ஸோ இந்த கொலாஜன்ஸ் இருந்தால் தான் வந்து என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து அந்த டிஷ்யூஸ் வந்து புதுசாக ஃபார்ம் ஆகி புண்ணு ஆறி அந்த டியர் வந்து கொஞ்சமாக சரியாகும். ஸோ அப்போ அந்த பெயின் ரெகுலராக இருந்துட்டு இருக்கும்போது அந்த பெயினை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஐஸ் பேக் வேணால் வைக்கலாம். டெய்லி இருபது நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் பேக் வச்சிங்கன்னா கொஞ்சம் பெயினையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி, ஸோ இந்த மாதிரி உணவுகளும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து லிகமெண்ட் டியரும் அதோட மெடிசின்ஸு அதுக்கு தேவையான மருந்துகளும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த லிகமெண்ட் டியர் ப்ராப்ளத்தை சீக்கிரம் சரி பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.